ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, செற்ப சொற்பரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நட்சத்திரத்தின் எண்ணிக்கை பதினெட்டு, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினெட்டாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் காயத்ரி என்று பார்க்கும் பொழுது ஓம் ஜேஷ்டாயை வித்மகே மகா சஸ்தியாய் தீமகி தன்னோ ஜேஷ்ட பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மந்திரங்கள் சில மந்திரங்கள் ஈஸியாக உச்சரிப்புக்கு ஒத்து வருகிறது, சில நேரத்தில் உச்சரிப்புக்கு சற்று ஏற்ற இறக்கங்களை தருகிறது. ஏனென்றால் இந்த மந்திரங்கள் அனைத்தும் சமஸ்கிருதத்தினுடைய வழியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் தமிழில் நாம் சொல்லும் பொழுது பல ஏற்ற இறக்கங்கள் வருகிறது என்பதை தவிர்க்க முடியவில்லை. இதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் நண்பர்களே. நட்சத்திர காயத்ரி என்று இணையத்தில் தேடினால் உங்களுக்கு அத்தனை தகவல்களும் கிடைக்கிறது. உச்சரிப்பு தேவைப்படுபவர்கள் இணையத்தை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது இணையத்தில் தேடி பாருங்கள், ஈஸியாக கிடைக்கிறது. இதனுடைய தெய்வம் என்று பார்க்கும் பொழுது இந்திரன், கோயில் என்று பார்க்கும் பொழுது வரதராஜ பெருமாள் திருக்கோயில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இது ராசி மண்டலத்தில் பதினெட்டாவது நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வானமண்டலத்தில் இருநூற்றி இருபத்தி ஆறு பாகை நாற்பது கலை ஒரு வெகுளை வரை பரவி இருக்கிறது. இருநூற்றி இருபத்தி ஆறு நாற்பது புள்ளி ஒன்று முதல் இருநூற்றி நாற்பது பாகை வரை இந்த நட்சத்திரம் பரவி இருக்கிறது. இது மூன்று நட்சத்திரங்களின் கூட்டம் ஆகாயத்தில் குண்டல வடிவில் தோற்றமளிக்கும். இதன் நான்கு பாதங்களும் விருச்சிக ராசியில் அமைந்திருக்கிறது அமைந்திருக்கிறது. இதனுடைய பறவை என்று பார்க்கும் பொழுது சாதகப்பட்சி என்று சொல்லியிருக்கிறார்கள். இது சாதகப்பட்சி என்று நிறைய இடத்தில் நூலில் குறிப்பிட்டிருக்கிறது, காண முடிகிறது. ஆனால் சாதகப்பட்சி என்ன என்று பார்க்கும் பொழுது நமக்கு இதுவரையில் தெளிவான அடையாளம் எதுவும் இல்லை. எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது மூன்று, மரம் என்று பார்க்கும் பொழுது பிராய் மரம், தோற்றம் என்று பார்க்கும்போது குண்டல வடிவம், நாடி என்று பார்க்கும் பொழுது வாகநாடி, அதிபதி என்று பார்க்கும் பொழுது புதன், நட்சத்திரம் நட்சத்திரத்தில் வேதை என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி, தசா ஆண்டுகள் பதினேழு, மிருகம் என்று பார்க்கும் பொழுது ஆண்மான், பாலினம் என்று பார்க்கும் பொழுது பெண்.
பார்வை என்று பார்க்கும் பொழுது சமநோக்கு பார்வை, நிறம் என்று பார்க்கும் பொழுது வெண்மை, தன்மை என்று பார்க்கும் பொழுது தாருணம், கணம் என்று பார்க்கும் பொழுது ராட்சச கணம், ரட்சி என்று பார்க்கும் பொழுது பாதரட்சி, விசக்கடிகை என்று பார்க்கும் பொழுது பத்து நாளிகை முதல் பதினான்கு நாளிகை வரை விசக்கடிகை என்று விசக்கடிகை என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுபம் சம்பந்தப்பட்டது, எதிர்கால வளர்ச்சி சம்பந்தப்பட்டது, குடும்பனுடைய சந்தோஷம் சம்பந்தப்பட்டது, உறவுகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து அதற்காக முயற்சி எடுக்காமல் இருப்பது சால சிறந்தது. அப்படி முயற்சி எடுத்தோமானால் இந்த நாளிகைக்கு இடைப்பட்ட நாளிகையில், இந்த நாலு நாளிகையில் தொடங்கப்பட்ட காரியங்கள், புதிதாக சந்திக்கப்பட்ட உறவுகள் அனைத்தும் பலமான சங்கடங்களையும் நஷ்டங்களையும் வேதனையும் தந்திருக்கிறது என்பது நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அடுத்து அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டு நாளிகை முதல் நாற்பத்தி இரண்டு நாளிகை வரை இந்த நான்கு நாளிகைக்கு இடைப்பட்ட காலம் அற்புதமான காலம். இந்த காலகட்டத்தில் சுபம் சம்பந்தப்பட்டது, வர்த்தகம் சம்பந்தப்பட்டது, உறவுகள் சம்பந்தப்பட்டது, பயணம் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது அனைத்தையும் தொடங்க ஒரு உத்தமமான காலம் என்பதை நிறைய ஜாதகத்தில் கவனித்திருக்கிறேன். நான் நண்பர்களுக்கு சொல்லியும் அது நடைமுறையில் ஒத்து போயிருக்கிறது. இதில் தோன்றிய அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னா அம்பாள் கணங்கள், அதாவது பெண் தெய்வ கணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது இந்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு விருட்சத்தை சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பலா, இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூவரசு, மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு, நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வேம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் கீரை என்று இரண்டு ஒரு தகவல்கள் கிடைத்ததை சொல்லிவிடுகிறேன். கீரை என்று பார்க்கும் பொழுது வல்லார கீரை இவர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமானதாகவும் விரும்பி சாப்பிடுவதாகவும் இருக்கிறது. பழத்தில் செர்ரி பழம் இவங்களுக்கு பிடித்த பழமாக இருக்கிறது என்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் நான்கு வயதில் இரத்தத்தில் பாதிப்பு, கண்களால் பாதிப்பு, ஏழு வயதில் நாய்க்கடி, பதிமூன்று வயதில் விஷத்தால் கண்டம், இருபத்தி ஒரு வயதில் நீரால் கண்டம், இருபத்தி ரெண்டு வயதில் பெண்களால் கண்டம், முப்பது வயதில் இதய துடிப்பு பாதிப்பு, ஐம்பது வயதில் கண்களில் பாதிப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிறைய ஜாதகங்களில் ஒத்துப்போயிருக்கிறது. இதில் லக்கணத்துக்கு ஆறாம் இடமாக கேட்டை நட்சத்திரம், அதாவது மிதுன லக்கணத்துக்காரர்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தியை நடத்தினால் இந்த கண்டங்கள் அப்படியே ஒத்துப்போகிறது என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. சரி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் என்று பார்க்கும் பொழுது நல்ல எழுத்தாளர்கள், கர்வமுடையவர்கள், விளையாட்டில் விருப்பமுள்ளவர்கள், சங்கீத பிரியமுள்ளவர்கள், ஈகையுள்ளவர்கள், யோகியாக செயல்படும் தன்மையுள்ளவர்கள், தன்மானமுடையவர்கள் உடையவர்கள், ரோகியும் ஆவான். கண்ணோய் உடையவன், பசு உடையவன், கழகமுள்ளவன், ஈ ஈன குணமுள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நியர்களுடைய சேர்க்கை மூலம் தனம் சேர்ப்பான். கழகமுள்ளவன், முன்கோபி, வஞ்சகன், குரூரன் மற்றும் குல மேன்மையை பற்றி தற்பெருமை கொள்வான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தன்னை பற்றி, தன்னுடைய வம்சாவளியை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொள்ள கொள்ளக்கூடியவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தாஸ்திகமானவன், துஷ்டன், துஷ்டர்களுடைய நேசன், பொய்யன், உபாய புத்திரமுள்ளவன், இரக்க குணம் இல்லாதவன், மிகுந்த கோபி, உள்மூச்சு உள்ளவன், ஸ்நானப்பிரியவன், நல்ல புத்தியுள்ளவன், நெடியன், சிற்றுண்டி பிரியன், அரசர்க்கு இனியவன், சிவந்த கண்களை உடையவன், வலது பக்கம் மறு மச்சமுள்ளவன், சொல்லை காப்பாற்ற இயலாதவன், கடின சொல் உடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே காலபுருஷனுக்கு மூன்று ஆறுக்குரியவனான புதனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உயிர்களில் பன்றியை குறிக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பன்றி இறைச்சியை, அதாவது அசைவத்தில் பன்றி இறைச்சியை விரும்பி சாப்பிடுகிறார்கள். அதே சமயத்தில் இவர்கள் ரொம்பவும் அழகாகவும் நல்ல வசீகரமான முகத்தை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் இவர் தவறான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பதை எண்ணற்ற ஜாதகத்தில் கண்டிருக்கிறேன். இதில் மிதுன லக்கணம் விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம் அதாவது லக்கண புள்ளியோ லக்கணம் நின்ற பாகையோ லக்கணத்தில் இருக்கும் ஒரு கிரகம் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பட்சத்தில் இவர்கள் இந்த பன்றி இறைச்சியை அதிகமாக விரும்பி சாப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு அந்த இறைச்சி உடலுக்கு ஒன்றும் பெரிய தொந்தரவை தருவதில்லை. அதோடு சேர்த்து விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியில் பிறந்து அவர்கள் கேட்டை நட்சத்திரத்தினுடைய சம்பந்தம் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் அதோடு சேர்த்து மதுவையும் அதீத விருப்பத்தோடு உட்கொள்கிறார்கள். இது அவர்களை அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை அல்லது வம்சாவளியினுடைய கௌரவத்தை குறைத்து கேவலமான நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பது ஓரிரு நண்பர்களை நேரில் கண்டிருக்கிறேன். இது அனுபவம். இதில் நூல்களில் எதிலேயும் சொல்லப்படவில்லை. இந்த நேரத்தில்தான் இந்த கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்திலும் பாதத்தில்தான் அதிகமாக ஆடு மாடுகள் பிரசவம் நடக்குது, அதாவது கன்று ஈணுகிறது என்பதை நடைமுறையில் கண்டிருக்கிறோம். இதில் பன்றி கன்று என்ற நிறைய நண்பர்கள் மூலம் இந்த நேரத்தை குறித்து பார்க்கும் பொழுது கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இது நடந்திருக்கிறது என்பது நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அடுத்து உடல் உறுப்புக்கள் என்று பார்க்கும் பொழுது பெருங்குடல், பெருங்குடலினுடைய கீழ்ப்பகுதி, மலவாய் உறுப்புக்கள் மற்றும் கருப்பை, கர்ப்பப்பையினுடைய குழாயினுடைய உட்பகுதி போன்றவையை இந்த கேட்டை நட்சத்திரம் அடையாளம் காட்டுகிறது. இந்த கேட்டை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நோய்கள் என்று பார்க்கும் பொழுது வெள்ளைப்படுதல், அதி உதரப்போக்கு, மூல நோய்கள், குறுகிய வாயுடைய புண்கள், நோய் கட்டிகள், மற்றும் மறைவிடங்களில் ஏற்படும் கட்டி கொப்பளங்கள் போன்றவை, குடல் பாதிப்பு, புஜங்கள் மற்றும் தோள்பட்டையில் ஏற்படும் உள்வலிகள் போன்றவை இவர்களுக்கு நோய்களாக ஏற்படுகிறது. இவருடைய குணாதிசயங்கள் என்று பார்க்கும் பொழுது நல்ல தாஷ்டீகமான உடல் பலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நல்ல உருவம் படைத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவர்கள் தாய்மாமனுக்கு பாதிப்பையும் சங்கடத்தையும் தருகிறார்கள். அல்லது சில ஜாதகத்தில் தாய்மாமனுடைய குடும்பத்தில் ஒருவராக இவர் செயல்படுகிறார் அல்லது ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதையும் நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இவர்கள் நல்ல வசீகரமான குணம், பேச்சுவார்த்தை உள்ளவர்கள். இவர்களுக்கு கணிதம், கல்வியில் கணிதம் ஓரளவு சப்போர்ட் பண்ணுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர்களுக்கு நரம்பியல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து போவதையும் நடைமுறையில் காண்கிறோம். அதே சமயத்தில் இவர்களுக்கு தோல் நோய்கள் இல்லாமல் இவர்கள் யாரையும் கடப்பதில்லை. இந்த யாரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தோல் நோய்கள் தோல் நோய்கள் இல்லாமல் தன்னுடைய ஆயுள் காலத்தை கடப்பதில்லை. அதே சமயத்தில் இவர்களுக்கு வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய நரம்பு முடிச்சு நோய் வயிற்றினுடைய கீழ்ப்பகுதியில் ஓர் இரு ஜாதகர்களுக்கு நான் பார்த்திருக்கிறேன். அதே சமயத்தில் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு நரம்பு நோய்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இவர்களுடைய பொருளாதாரமும் செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்து இருப்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் பிரித்தாளும் கொள்கை உடையவர்கள். அதாவது படை துறையினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது ஒரு இனத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியினுடைய மக்களுக்கு இவர்கள் தலைமை தாங்கும் தகுதியுள்ளவர்களாக இருப்பதையும் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு ரெண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. அடுத்து ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. சரி நண்பர்களே, அடுத்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கப் போகிறது. அதற்கான ராசி பலன்களும் அதற்கான பரிகாரங்களும் என்ற தலைப்பில் கொடுத்திருக்கு கொடுக்கப் போகிறேன். அடுத்து வரும் பதிவுகளை உற்று கவனியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒத்துப்போகிறதா என்று பாருங்கள். அதே சமயத்தில் ஒற்று ஒத்து போகாமல் இருக்கும் பட்சத்திலும் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்திருக்கிறேன். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சேரன் பதம் காப்பதாமே.